வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 செப்டம்பர் 3 செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைக்கு மதியம் நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம் சுற்றுவட்டாரத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவு காணப்பட்டது. தற்பொழுது புதுச்சேரி மற்றும் கடலூர் இடைப்பட்ட பகுதியில், குறிப்பாக பரங்கிப்பேட்டை கடலூர் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. அதே போல மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையிலிருந்து கடலோர பகுதி திருக்கடையூர் அப்படியே திருவெண்காடு இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு சீர்காழி, மயிலாடுதுறை சுற்றுவட்டார பகுதிகளிலையும் இன்று மாலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில் போன்ற பகுதிகளில். அதே போல ஒரத்தநாடு மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதியில் கந்தர்வக்கோட்டை, அதாவது வடகாடு மற்றும் ஒரத்தநாடு இடைப்பட்ட பகுதியில் கனமழைப்பொழிவு. அந்த மழைப்பொழிவு பட்டுக்கோட்டைக்கும் தஞ்சாவூர் இடைப்பட்ட பகுதிக்கும், அதாவது ஒரத்தநாடு, பாப்பாநாடு, தஞ்சாவூர் பகுதிக்கு குறிப்பாக ஒரத்தநாட்டை மையமாக வைத்தும் பட்டுக்கோட்டை மையமாக வைத்தும் இருவேறு நிகழ்வாக இருவேறு அமைப்பாக பிரிந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழைப்பொழிவு இரவு, அதாவது மாலை பின் மாலை முன்னிரவு 7 மணி அளவிலே மன்னார்குடி மற்றும் நீடாமங்கலம் சுற்றுவட்டார பகுதி, குறிப்பாக மன்னார்குடி, உள்ளிக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழைப்பொழிவை கொடுக்கலாம். பட்டுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு முத்துப்பேட்டை பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இன்றைய மழைப்பொழிவு. மேலும் வட உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் கொடுத்து வருகிறது. நேற்று போல் சென்னை மற்றும் அதன் ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு இன்றைக்கு நள்ளிரவும் மழை வாய்ப்பு இருக்கிறது. உறுதியாக புதுச்சேரி, சென்னை இடைப்பட்ட பகுதியில் விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த பகுதியில் இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. இதனிடையே நாளைய மறுநாள் பார்த்தீங்கன்னா தீவிரம் குறைந்த மழைப்பொழிவு இருக்கும். இந்த நிகழ்வு இப்படிப்பட்ட ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நிலையில வங்கக்கடலின் ஆந்திரா ஒடிசா கரையோரம், அதாவது மேற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் வடமேற்கு வங்கக்கடல், ஆந்திர ஒடிசா கரையோரத்தில் காற்று சுழற்சி உருவாகி 5ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி 6, 7, 8 தேதிகளிலே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி 9, 10 தேதிகளிலே மேற்கு வங்கக்கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிற்கு கொடுத்தது போல பெரிய வெள்ளப்பெருக்கையெல்லாம் ஏற்படுத்த போவதில்லை. காரணம் என்னன்னா, ஏற்கனவே பசிபிக் பெருங்கடலில் உருவாகியிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது தென்சீன கடற்பகுதிக்குள் நுழைந்து ஹாங்காங் மற்றும் சீன பகுதிக்குள்ள இந்த ஒரு புயலாக கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால தென்சீன கடற்பகுதி நிகழ்வு அதாவது கிழக்கிலிருந்து வரக்கூடிய ட்ரேட் விண்ட், அதாவது வியாபார காற்றை திசை மாற்றி வைத்திருக்கும் என்பதனால தென்மேற்கு பருவமழை, தென்மேற்கு பருவ காற்று கேரளா கர்நாடகா வழியாக வந்து திரும்புவதற்கு சாதகம் இல்லை. இடையிலேயே அது திசை மாறுகிற காரணத்தினாலும் குறைவான காற்று வங்கக்கடலோடை அந்தமான் இலங்கை பகுதி வரைக்கும் வந்து அது வடக்கு வங்கக்கடல் பகுதியை நோக்கி திசை மாறும் என்பதனாலும் குறைவான காற்று குறைவான நீராவியை கொண்டு உருவாகக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசாவிற்கு மிதமானது முதல் சற்று கனமழையும் ஆங்காங்கே கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவையும் கொடுக்குமே தவிர பெரிய அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தாது. இருந்தாலும் நிகழ்வு கரையை கடக்கக்கூடிய இடத்துல ஒடிசாவின் வடக்கு பகுதி மேற்கு வங்கத்தில் 10ஆம் தேதி வாக்கில் ஒரு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வு உருவாகுவதற்கு சில நாட்கள் முன்பு, அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாவதற்கு சில நாட்கள் முன்பு, அதாவது 6ஆம் தேதி 7ஆம் தேதி இந்த நிகழ்வு ஒரு பரந்த வடிவில் இருக்கும் என்பதனால இரு காற்று இணைவை தமிழ்நாட்டின் வடகடலோர பகுதிகளில் இணைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால 6ஆம் தேதி அதிகாலை 7ஆம் தேதி அதிகாலையில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு கடலோர பகுதிகளிலையும் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதியிலையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை அதிகாலை நேரத்தில் லேசான மிதமான மழை பொழிவை கொடுக்கும். வான மேகம் சூழ்ந்து காணப்படும். 7ஆம் தேதி 8ஆம் தேதி 9, 10 தேதிகளிலே அது விலகி மேற்கு வங்க கரையை நோக்கி சென்றுவிடும் என்பதனால அது பெரிய அளவிலே தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்காது. 6ஆம் தேதி அதிகாலை 7ஆம் தேதி அதிகாலை வடகடலோரத்திற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே தூறல் மழைப்பொழிவை அந்த நாட்களில் கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் லேசான மழைப்பொழிவை அந்த 6, 7, 8 தேதிகளிலே கொடுக்கும். இந்த நிகழ்வு மேற்கு வங்க கரையை நோக்கி நகர்கிற காரணத்தினால காற்று இருக்கும் காற்றும் திசை மாறிவிடும். ஆக 10, 11, 12 தேதிகளிலே மேற்கு தொடர்ச்சி மலை, கன்னியாகுமரி, நீலகிரி வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு வெப்பசலன இடிமழைப்பொழிவு போல் மாலை இரவிலே கொடுக்கலாமே தவிர பெரிய அளவிலே இந்த நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு மழை தராது. ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்க பகுதிக்கு மட்டும் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் ஆங்காங்கே சற்று கனமழை, மிக கனமழை பொழிவு கொடுக்கலாமே தவிர அங்கும் கடந்த வெள்ளப்பெருக்கு போல அமையாது ஒடிசாவிற்கோ மேற்கு வங்கத்திற்கோ என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்வுக்கு பிறகு அடுத்ததாக உருவாகக்கூடிய நிகழ்வு தான் அது கொஞ்சம் வலுவாக இருக்கும். அது 15ஆம் தேதிக்கு மேல் அது ஒடிசாவோட தெற்கு பகுதியில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆந்திர பிரதேசத்தில் அமையும் பொழுதுதான் தென்மேற்கு பருவமழை வலுப்பெறும். கண்டிப்பாக செப்டம்பர் மாதம் 25 தேதிக்கு மேலே செப்டம்பர் 28 கண்டிப்பாக 100% உறுதியாக செப்டம்பர் 28 அக்டோபர் 4ஆம் தேதி வரைக்கும் ஒரு நிகழ்வு வலுவான நிகழ்வாக வந்து அமைந்து தென்னிந்தியாவிற்கே ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அப்பொழுது தமிழ்நாட்டிற்கும் வளிமண்டல சுழற்சி அமைந்து இம்மாத இறுதி நாட்களெல்லாம் ஒரு நல்ல மழைப்பொழிவையும் அக்டோபர் முதல் வாரத்தில் நல்ல மழைப்பொழிவையும் கொடுக்கும். அக்டோபர் இரண்டாவது வாரத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் அக்டோபர் 10 தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு வளிமண்டல சுழற்சி அமைந்து கொண்டு, வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு வளிமண்டல சுழற்சி அமைந்து கொண்டு வடகிழக்கு பருவமழையை தொடக்குவதற்கான அது வளிமண்டல சுழற்சியாக அமையும். வடகிழக்கு பருவமழையானது ஐப்பசி 1, அதாவது அக்டோபர் 17, 18 தேதிகளிலே தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் 18, 19, 20 23ஆம் தேதி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடங்கினாலும் ஒரு வலுவான மழைப்பொழிவாக இல்லாமல் காற்று சுழற்சி, வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மற்றும் சாதாரண தாழ்வு நிலை காரணமாக மழைப்பொழிவை கொடுக்கும். அக்டோபர் 23க்கு மேல் மழைப்பொழிவு தீவிரமடையும். அக்டோபர் இறுதியில் இன்னும் மழைப்பொழிவு தீவிரமடையும். நவம்பர், டிசம்பர் மிகச்சிறப்பான நிகழ்வுகள் காத்திருக்கின்றன. தென்சீன கடற்பகுதியெல்லாம் வலுவான நிகழ்வை கொடுப்பதற்கு சாதகமான வெப்பநிலை, லானினா அமைப்பு உருவாகிறது. இங்கேயும் இந்திய பெருங்கடலையும் நெகட்டிவ் ஐஓடி உருவாகி கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் வடகிழக்கு பருவமழைக்கு முழுமையான ஒரு சராசரிக்கு கூடுதலான மழைப்பொழிவை கொடுப்பதற்கு ஒரு சாதக அமைப்பாக வங்கக்கடலும் தென்சீன கடலும் பசிபிக் பெருங்கடல் ஆசிய பகுதியும் தயாராகி கொண்டிருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக அக்டோபரிலிருந்து நல்ல மழை கொடுக்கும். அக்டோபர் 11 10 தேதிக்கு மேலே அக்டோபர் 18 தேதிகளிலே வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே நல்ல மழைப்பொழிவு ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் கொடுக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதை தான் திரும்ப திரும்ப அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் வடகிழக்கு பருவமழை தொடர்பாக அறிக்கை கேட்குறாங்க. வடகடலோர பகுதிகளில் அதாவது ஒரு நிகழ்வும், மத்திய பகுதியில் ஒரு நிகழ்வும், தென்பகுதியில் ஒரு நிகழ்வும் என்று கண்டிப்பாக வலுவான நிகழ்வுகள் நல்ல ஒரு மழைப்பொழிவை தரும். ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு அதிக மழை தரும். சராசரிக்கு கூடுதல் மழை கடலோர பகுதிகளுக்கு இருக்கும் என்பதில் மாற்றமில்லை வடகிழக்கு பருவமழை. அதே போல் உள் மாவட்டங்களுக்கும் சராசரி மழைக்கு சராசரி கூடுதல் தான். தென்மேற்கு பருவமழை இப்பொழுது இரண்டு நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசத்துக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். அதாவது ஒரு நிகழ்வு ஆந்திர பிரதேசத்திற்கு தெலுங்கானாவிற்கும், மற்றொன்று நிகழ்வு மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா பகுதியை நோக்கி நகர்ந்தாலும் ஆந்திர பிரதேச வெள்ளம் அதிகமாக கடலில் பாய்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால ஒரு நாள் ஒன்றுக்கு 100 டிஎம்சி கடலுக்குள்ளே போகுது. 100 டிஎம்சி 11,50,000 கனஅடி கடலுக்குள் போகிற காரணத்தினால ஆந்திர பிரதேசத்தோட மத்திய பகுதி, அதாவது கிருஷ்ணா கோதாவரி கடலில் கலக்கும் இடத்துல வெப்பநிலை குறைகிறது. இந்த குறைந்தது மீண்டும் கடல் நீரோட்டம் காரணமாக உயரும். கண்டிப்பாக வளிமண்டல சுழற்சிகளும் ஏற்படும். கண்டிப்பாக இம்மாத இறுதியிலிருந்து 25 தேதியிலிருந்து நல்ல ஒரு வலுவான நிகழ்வு இருக்கிறது. கண்டிப்பாக 28லிருந்து அக்டோபர் 4 வரைக்கும் நல்ல மழை பொழிவும். அக்டோபர் 10லிருந்து ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் மிகச்சிறப்பான மழைப்பொழிவெல்லாம் காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு மழைப்பொழிவை எதிர்நோக்கியிருப்பவர்கள் தயவுசெய்து கவலைப்படாமல் மழை பொழியும் என்ற நம்பிக்கை கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து பணி செய்தலாம்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.